எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை மட்டும் கூட நம்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் எங்கேருந்து தெரியல முதல்ல இந்த ஃபென்னி ஆலிவர் இந்த பையனை இன்னைக்கு தான் பார்க்குறேன் மார்க் பண்ணி வச்சுக்கோ நான் சீக்கிரமாக படம் பண்ணுறான் நினைக்கிறேன் டைரக்டராகிட்டான் நினைக்கிறேன் ஒரு எடிட்ரு வந்து ஒரு எடிட்ரு இவ்வளோ அப்சர்வ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ரூபன் பேசி நான் கேட்டுக்கான்னு நினைக்கிறேன் ஜவானில் பேசினப்பில் அதுக்கப்புறம் நிஜமாக எல்லாரையும் மார்க் பண்ணி எல்லாரையும் பார்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருந்து ஆறுமுகத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன் ஒரு நல்லா பார்த்து சொல்கிறப்போ நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியல முத முதல்ல ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது வரணும்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது அப்போது அவர் ராஜு சாரோட கோ டேரக்டர் பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனாக நைன்டி சிக்ஸ் க்ரேமுக்கு நுங்கம்பாக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருக்குது ராஜு சாரோட ஆஃபீஸ் அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபதின்னு ஒரு மேனேஜர் இருக்கார் அவர் கொடுத்துருந்தார் அதை பார்த்து நான் கூப்பிட்டாங்க போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன் டைலாக் எழுதிட்டு நடிகினாங்க ஸோ முதல்ல அங்கே டைலாக் எழுதும்போது தான் தெரியும் எனக்கும் டைலாக் எழுது வரும்னு ஸோ நானே போய் என்னோட சீனுக்கு டைலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிட்டு அப்புறம் நானே என் சீன் எழுதுறதுனால எனக்கு வந்து எனக்கு ஃப்ளோ இருந்தது மாடுலேஷன் இருந்தது இப்போ ஒருத்தர் எழுதுன சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கும் அந்த ரை என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை அவருக்கு ஒரு டைம் எடுக்கும் ஸோ அந்த சீன் வந்து நானே எழுதுனதுனால என்னால் அதோடய ஈஸியாக பேச முடிஞ்சது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அப்படி வச்சு என்ன எடுத்தார் அப்புறம் வந்து வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாதனாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி என்னை எனக்கு அந்த வாய்ப்பு வயிற்று வாங்கி கொடுத்தது ஆறுமுகம் தான் ஸோ அதனால் காலத்துக்கும் அது ஆர்டை பொறுத்த வரைக்கும் மற்ற எதாவது டிகிரினால் வந்து வெளியே படித்து சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் ஆனால் ஆர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும் நமக்கு நாமே கொடுத்துரு சர்டிஃபிகேட் நான் நினைக்கிறேன் நம்மக்கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும் ஓகே நம்மளால் அது பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்துக்கு எப்போயுமே நன்றி அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷனில் இல்லை சரி விஜய் ராணா அப்படிதான் இருந்தாங்க இதுவும் எனக்கு பிரேம் சாஸோரி தான் தெரியும் ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணார் விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்கள் பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது ஆறு தான் எனக்கு பிரேம்ஸா சொல்லி தான் தெரியும் ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வர நம்மளே நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலகட்டத்தில் நம்ம மேலே யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் அந்த அது அந்த ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுகிற அகழ் விளக்கு அந்த விளக்கை முதல்ல ஏற்றி தொடங்கினத அவர் தான் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஸோ அதனால் அவர் என்ன தான் சொன்னாலும் எவ்வளோ தான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்தெலாம் இல்லாமல் தொடங்குது எங்கள் அப்பாவோடய கடைசி காலத்தில் வந்து தன் புள்ள வந்து உருப்பிடுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்தில் நடித்த ஃபோட்டோ காமிச்சு கவலைப்படாத உன் புள்ள நல்லா வந்துடுவான் பாரு எனக்கு நடிக்க வருது பாரு அப்படின்னு அந்த படத்தை ஃபோட்டோ நான் காமிச்சிருக்கேன் அதனால் வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மூமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு எது வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோடு ஸோ அதனால் அதுக்கு எப்பயுமே நன்றி மற்றபடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் இல்லை இந்த படம் இல்லை லாபங்கிற படத்தை எனக்காக அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணுன்னு விரும்புனேன் பட் ஏற்கனவே நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோடய ப்ரொடக்ஷனை சரி ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும் அதனால் அவரை கூப்பிட்டு சார் ஜனா படம் ஸோ இதை நீங்கள் வந்து சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லு எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான் ஸோ அவர் என்னோடய இப்போ எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவர் பண்ணது நிறைய எனக்கு பண்ணியிருக்கா ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் இந்த இதில் முடிச்சிச்சு அந்த இந்த பையன் ஜஸ்டின் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் ஏன்னே தெரியாது சில பேரை இல்லை அவன் மியூசிக் டேரக்டர் நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை அது அவனுக்கு தெரியும் இந்த ஃபஸ்ட் டேலேருந்து இல்லை சந்தை இல்லை அதான் ஏன் தெரியாது சில பேர் சில பேர் எனக்கு பார்த்தவொடனே பிடிக்காது ஏன்னு எனக்கு தெரியாது சில பேர் பார்த்து ரொம்ப பிடிக்கும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் எனக்கு தெரியாது ஆனால் வந்து எதனாலேயும் தெரியாது சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும் அதனால் அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருக்காங்க நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சிக்கிறதோ பேசிக்கிறதோ குசலம் விசாரிச்சுக்கிறதோ அப்படிலாம் எந்த பழக்கமும் கிடையாது எனக்கு பேருக்கு நடுவில் ஆனால் எப்போயுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதரனை போல் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்பயாவது தோணுச்சுன்னா எதாவது தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன் மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படின்லாம் ஒதுவுமே இல்லை ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஜஸ்ட் இந்த படத்தை ரொம்ப அற்புதமாக எவ்வளோ பார்த்துருக்கேன் அதை நான் சொல்ல தேவையில்லை ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசினதை வச்சுருந்தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவன் கூட பிறந்திருந்த இல்லை அவங்க வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது என் நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுறது வரும் மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது எவ்வளோ சந்தோஷமாக எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஜஸ்டனோட ஒர்க் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ரொம்ப நன்றி ஜஸ்டன் அபினா சார் பார்க்குறது தான் கரடுமடைப்பா கூடாது நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்த கரடி போக மாதிரி இருந்தால் ரொம்ப சாஃப்ட்டு ரொம்ப சாஃப்ட்டு எப்படி இந்த குழந்தை இத்தனை வருஷமாக இந்த உலகத்தில் கரெக்டாகவும் வளர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல பட்டு ரியலி இஸ் வெரி கியூட் அந்த எப்படி சொல்கிறேன்னு தெரியல வயசில் பெரியவர்னால மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டியா தான் கேட்கணும் இஸ் சச் க்யூட் எப்படி சொல்கிறது தெரியல அவர் பேசும்போது கவனிச்சிட்டி ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக அப்படியே ஒரு மாதிரி இருந்துருப்பாப்பில் ஆள் தான் கொஞ்சம் ஜிம்முக்கெலாம் போய் அந்த பாடி டைட்டாக இருக்கும் மைண்ட் வந்து ரொம்ப சாஃப்ட் அந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்டுன்னு தெரிஞ்ச வரைக்கும் அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாக இருக்கும் இவர் குட்டாக பேடானே தெரில இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல நடுவுிலேயே இருக்கிறீங்க என்னன்னு தெரியல குட் ஆப் எனக்கு தெரியாது கூட எத்தனை வருஷம் பழங்காலும் கண்டுபிடிக்க முடியாது போல சில பேரை பிடிக்கும் சில பேர் பிடிக்காது சில பேர் புரியவே புரியாது அந்த மாதிரி ஆள் தான் எனக்கு என்னமோ தெரியல ஏதோ டேஸ்ட்டுக்குமே எனக்கு தோணுச்சு அவருக்கு ஐ டோன்ட்ஸ் ஐ ஐ ஃபீல் அதனால சொன்னேன் சார் ஏதோ உன் நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு தோணு சொன்னேன் சார் மணி நேரம் பேஸ்ட் இருந்தபோது ஏதோ இதில் வந்துச்சு ஒரு சில சமயம் காலம் சில பாடங்கள் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அனலைஸ் பண்ணாங்கன்னா அது அடுத்த கட்டத்தில் ந போவாங்க அப்படின்னு நான் நம்புவேன் இப்போது ரீசெண்டாக ரூமி அவருடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது எனக்கு கவிதையெல்லாம் முடிச்சா ஞாபகத்தில் இருக்காது படித்தது பட் இந்த எஸன்ஸ் மட்டும் தான் இருக்கும் எஸ்என்ஸை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது சில சமயம் வந்து ஒரு ஒரு அற்பத்தனம் ஒரு சந்தோஷம் ஒரு சின்ன அவேர்னஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவோம் அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும் துரோகம் வரும் அவமானம் வரும் இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இந்த வருது அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அதை ஒழுங்காக பராமரித்து பத்திரமா பாதுகாத்து ஒரு விருந்தினர் பொருளை பாதுகாத்து அவர் பத்திரமா அனுப்பு வைங்க ஏன்னா அது நம்மளை கட்டத்துக்கு நவர்த்தி போகிறதுக்கு அது வந்துட்டு போகுது மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும் அந்த மாதிரி தம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்காந்து அழகாக பேசி அலசி ஆராய்ஞ்சி வழி அனுப்பின ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவர் அதனால் அவருக்கு நல்ல நேரம் இருக்குன்னு நான் நம்பினேன் அதை வச்சு நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் சொல்கிற நாள் இட்ஸ் மனசில் வந்து சார் சொன்ன சார் உட்காருங்க சார் ஆனால் மிஸ்கின் சார் செல்லமாக வச்ச இருந்து டெஸ்ட் ஹோஸ்டின் த்ரீ அதே மனசில் வச்சுக்கோங்க ஆர்ட்டு சார் உங்களை பார்க்கும் உங்கள் ஸ்கூல் டேஸில் நான் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் ஆசையாது சார் எனக்கு இந்த மாதிரி பையன் என் ஃப்ரெண்டாக இருந்தானா ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன்னா அவனை நம்பி நான் என்ன வேணா பண்ணுவேன் எங்கே வேணா போவேன் ஏன்னா அந்த பையன் எங்கேயும் போகமாட்டான் எனக்கு அவருக்கும் பெரிய பெரிய பழக்கம் இல்லை நிஜமா இல்லை சார் ரெண்டு பேரும் அவ்வளோ பேசிக்கவே இல்லை நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப சமத்து பையனாக ரொம்ப க்யூட்டாக இருந்து சார் இந்த நோட் புக்கில் லேபிள்லாம் கரெக்டாக ஒட்டி பேர்லாம் தப்பு இல்லாமல் எழுதி பிரசன்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்து சார் பேசும்போது பாருங்கள் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு முதல்ல ருக்மிணி ஐயோ சார் மறந்துட்டு போகிறேன் ருக்மிணி வந்து வெள்ளை பேப்பரா இல்லை புரியாத புக்கானே தெரியாது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மியோட எக்ஸ்ப்ரெஷன்லேருந்து பட் சச் அ சென்சபிள் ஆர்டிஸ்ட் தன்னோட சீன் என்ன தன்னோட வேலை என்ன அதை எப்படி பண்ணணும் அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடாது ஆர்டிஸ்ட் அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னால் நம்ம போகிற லொக்கேஷன் இது அந்த ஊர் எப்படிங்கலாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட் நான் கூட சொன்னேன் பாருங்கள் ப்ரொமோஷன் வீடியோவே இந்த மாதிரி மூடில் இருந்து தெரிஞ்சு கேட்டுக்கோ இல்லை ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நானு திவ்யா அந்த ஒரு காரில் போயிட்டு இருந்தேன் சார் நானு திவ்யா ருக்மணி வந்து காரில் போகிற மாதிரி ஷார்ட் அது அப்போ சொன்னாங்க அந்த ஊர் என்ன பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது இப்படி மலை சோட இண்டிபெண்டன்ஸு பிரிட்டிஷ் இருக்கும் இப்படி இதெல்லாம் எவ்வளோ படிச்சு என்னமா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் இந்த ஊருக்கு வரதுனால இந்த ஊர் பற்ற தெரிஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படின்னாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இதெல்லாம் தெரியாமல் கூட வாங்கலைதான் இருக்கும் வந்து எல்லா விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது இப்போ ஒரு வாரம் கழித்து நடக்க போகிறது என்ன ஒரு மணி கழிச்சு நடக்க போகிறது என்ன இல்லையோ ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுட்டு நான் தப்புன்னு சொல்ல வரல அது ரொம்ப சிறந்த விஷயம் பட் அது சில சமயம் தெரியாமல் கூட வாங்கலை ஏன்னா எனக்கு வராதனால அது வரணும் அப்படின்னு சொன்ன வெளியே மற்றபடி அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வரல பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வர்றதே ப்ரிப்பேர் ஆகிட்டு வரவங்க தன்னோடய வேலைக்கும் பண்ண போகிற காட்சிக்கும் எல்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் அது அடாப்டபுளாகவும் இருப்பாங்க புரிஞ்சுப்பாங்க இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டேன் நான் படிச்சுட்டு வந்துட்டேன் இதைத்தான் நடிப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கிற ஆள் இல்லை ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் ரக்ம்தாங்க்யூ திங்க எல்லோரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கும் இல்லையா ரம் திவ்யா திவ்யா ஒரு ஆக்டர் திவ்யான்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க அவங்க ஏற்கனவே வந்து காத்தோல் ரெண்டு கால நடிச்சிருக்காங்க யோகி பாபு ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த படத்தை இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஆள் தான் யோகி பாபு தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம் நான் எனக்கு யோகி பாபு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுறது யோகி பாபு ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது ஏன்னா இவ்வளோ படங்கள் நடிக்கிறாங்க இவ்வளோ சீன்ஸ் வருது இப்போ நான் அவர் பாண்டியா சார் போடும் தலைவன் தலைவனு நடிச்சிருக்கேன் அவர் கூட ஜுங்கால் நடிச்சிருக்கேன் பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் எப்படி அந்த மூளை இவ்வளோ யோசிக்குது இவ்வளோ கவுண்டர்ஸ் போடுது அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது இதை வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட அவரோட சிந்தனையும் சரி அது என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கட்டும் சரி இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட டைமிங்கு சில சமயம் வந்து அங்கே இருக்கட்டும் டப்பிங்கில் ஒன்று போடு டப்பிங்கில் ஒன்று போடுவார் நானே டப்பிங் பேசி முடிச்சுட்டு சொன்னேன் நான் சார் நான் சிலது இம்ப்ரவைஸ் இதாக பண்ணியிருந்தேன்னா சார் திருப்பி வந்து அவரை கூப்பிட்டு ஒரு படம் போட்டு காமிச்சு திரும்பி பண்ண சொல்லுங்க சார் அவர் திடீர்னு ஏதாவது போடுவேன் சார் இந்த மனுஷன் ஸோ நிறைய இடத்துல அவரோட இம்ப்ரவைஸ் பண்ணது சில சமயம் நடிக்க முடியாமல் நானே சீனில் சிரிச்சிருக்கேன் அவரோட எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும் ஹீ இஸ் ரியலி ரொம்ப டேலண்டடான ஒரு மனுஷன் அப்புறம் நடுநடுவில் வந்து படம் டைரக்ட் பண்ணுறது கதையெல்லாம் சொல்லுவார் ரொம்ப நல்லா இருக்கும் நான் ஒரு ஒரு முறையும் பேசும்போது தலைவா டைரெக்ட் பண்ணியிருக்கேன் தலைவா ரொம்ப யோசிக்காதீங்க ஏன்னா அவர் ரொம்ப நல்லா யோசிக்காது சும்மா உட்காந்து டைம் பாஸ் பண்ணி நான் பார்த்து யோகி பாபு யோகி பாபு யாரோ ஒருத்தராவது இன்ட்ராக்ட் பண்ணுறாரு ஏதாவது பேசுகிறார்னா எல்லா ஃபன் இருக்கும் எனக்கு ஒரு ஒரு முறையும் ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு வந்து எனக்கு எப்போயுமே என் கூட நடிக்கிற நடிகர்களோ இயக்குனர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் சந்திக்கிற நபரோ அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அதை எப்படி சிந்திக்குதுங்கிற ஆச்சரியம் வந்து எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் அதை எனக்கு பல முறை என்ன ஆச்சரியப்படுத்துக்காரு யோகி பாபு ஒன் ஆஃப் த வெரி சென்சிபிள் ஆக்டர் வெரி குட் ஆக்டர் அந்த மூஞ்சியில் என்ன பண்ணாலும் உட்காருது என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டான ஒரு ஆள் நான் ரீசெண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன் ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன் அந்த ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன் அற்புதமான ஒரு வேலைக்காரர் இந்த அவரோட வேலை பார்த்த இந்த அனுபவம் வந்து மிக சிறந்தது இந்த படத்தோட இன்னொரு மிக்க முக்கியமான தூண்னு சொன்னால் அது யோகி பாபுன்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்கார் இந்த படத்தை நிறைய இடத்துல வந்து அருண் தூக்கு பாட்டுருக்கப்போ தேங்க்ஸ் டு யோகி பாபு அண்ட் ரம்யா அத் சாரி திவ்யா திவ்யா வந்து ரொம்ப திவ்யா என்ன சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க அதை நீங்கள் டெய்லரில் பார்த்துருப்பீங்க ரவுங்க ரொம்ப அற்புதமான ஆக்டர் திவ்யாவுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் நான் யாரையும் உடல் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்ஸ் டு என் டிஓபி சார் நான் காந்தி டாக்ஸ்னு ஒரு சைலண்ட் ஃபிலிம் பண்ணேன் மராட்டி டைரக்டர் கிஷோர் பலேக்கர்னு சொல்லிட்டு எனக்கு அது தான் வந்து கரண் சார் வந்து அறிமுகம் அவர் சல்மான் சர்தல் என்ன பண்ணியிருக்காப்பில இந்த படத்துக்கு கேமராவன் பார்த்துட்டு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன் சார் எனக்கு அவரோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்தது எனக்கு வர வேண்டியது அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கனால வர முடியல ரொம்ப பிடிச்சிருந்து சார் நம்ம அவரை கன்சிடர் பண்ணாமல் யோசிச்சு பாருங்க அப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க இந்த படத்துக்கு அவருடைய ஒர்க் வந்து ரொம்ப பெருசு தேங்க்ஸ் டு கரன் சார் அண்ட் சியர்ஸ் அண்ட் எவ்ரிபடி யாராவது விட்டோம்னா ஆக்சுவலி ஆகிட்ட ஸ்டீம் அப்படி என்னோடய பர்சன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்திருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ்